ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rekha Rajesh Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ரெண்டாவது பையனுடைய பிறந்த நாளுங்க, ஏப்ரல் தேர்டு. இன்றைக்கி வீடியோ போடுறேங்க. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து வந்திருக்காங்க. என்னுடைய பொண்ணு, குழந்தை எல்லாருமே வந்திருக்கிறாங்க. இது வந்து எங்கள் மச்சினம் பொண்ணு, மாமியார் வந்திருக்காங்க. எக்ஸாம் வரைக்கும் வரல யாரும். என் பொண்ணு கூட எக்ஸாம் வரைக்கும் கழிச்சி வா அப்படின்னு சொன்னேன். அதனால் எக்ஸாம் முடிஞ்சு வந்தாங்க. அவங்க வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு, இவங்க வந்து ஒரு டூ டேஸ் ஆச்சு. சரி, அப்படியே சின்னவனுக்கு வந்து பிறந்த நாளும் வர்றதுனால அப்படியே சரி கேட்கலாம், வெட்டி ஃபேமிலியோட அப்படியே செலிப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு தான் இதெல்லாம் வாய்ஸ் கொடுத்துருக்கேன். ஆனால் வந்து பயங்கரமாக கிண்டல் பண்ணி கொடுத்துருக்கேன். அதனால் மியூட் பண்ணிவிட்டு வாய்ஸ் கொடுத்துருக்கேங்க. எங்கள் மாமியார் ஊர்லேருந்து அந்த கொடி சம்பிங் இருக்கும் இல்லையா, அந்த பூ நிறைய கொண்டு வந்தாங்க. சரி எல்லாம் கோக்குறாங்க, சாமிக்கு இன்றைக்கி போட்டு பூஜை பண்ணலாம் அப்படின்றதுனால அதான் அங்கே கிண்டல் பண்ணின்னுக்கிறேன் நான். சரி, அதனால் கிண்டல் பண்ணதெல்லாம் கொஞ்சம் மியூட் பண்ணிவிட்டு வீடியோ போட்டுருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இதுதான் புது ட்ரெஸ், இப்படி வேணும் எடுத்துன்னு வந்து. இதெல்லாம் நல்லா இல்லை. அம்மாக்கெல்லாம் வந்து அப்பா போகிற மாதிரி நீட்டாக இருந்தால் தான் ட்ரெஸ்ஸு பிடிக்கும். இது பூ போட்டுக்குது, இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, லூஸாக இருக்குது, லூஸாக இருக்குதுல்ல. நீ அங்கே போட்டு தானே பார்த்த, போட்டு பார்த்தல, அங்கே போட்டு பா. லூஸாக இருக்குது, லூஸாக இருக்குது. ஏ போஸு. ஆ ஆ
காலையில் வந்து பார்த்திங்கன்னா டிஃபன்லாம் முடிஞ்சிருச்சு. அவனுக்கு பிடிக்கும் பூண்டு சட்னி பிடிக்கும். ரொம்ப சிம்பிள் ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. பூண்டு, தக்காளி, காஞ்ச மிளகாய், உப்பு, அவ்வளோதான். நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி திரும்ப வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நல்லா வதக்கும், அவ்வளோதான். சூப்பராக இருக்கும். அது எண்ணெய் ஊற்றி நல்லா பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து காலையில் பூண்டு சட்னி, இட்லி வேணுறவங்களுக்கு இட்லி, தோசை வேணுறவங்களுக்கு தோசை. அதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணிங்க. கொஞ்சம் வந்து சிக்ஸ்டி ஃபைவ், கொஞ்சம் பிரியாணி டம் கீழே வந்து டம் பண்ணி பண்ணேன். அடி பிடிக்காமல் இருக்குது இது மாதிரி பண்ணும்போது. அதனால் வந்து சரி வந்து பிரியாணி இது வந்து இப்போ தான் வந்து சரி கலந்து விடலாம். இப்போ தான் இறக்கி வச்சேன். அதனால் சரி கலந்து விடலாம் அப்படின்னு கலந்து விட்டுன்னு இருக்கேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போடலாம் அப்படின்னு போட்டுன்னு இருக்கேன். மதியானம் லன்ச்சு இதுதான். நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. என்னால் சாப்பிட முடியலங்க. நான் சாப்பிட்றத நிறுத்திட்டேன். அதனால் நான் சாப்பிட்றது இல்லை. ஒன்லி வெஜ்ஜு தான், நான்வெஜ்லாம் சாப்பிட்றதில்ல. அதனால் சரின்ட்டு எங்களுக்கு வந்து பாப்பா, குட்டி பாப்பா இருக்கா இல்லையா, என் பேத்தி, அவங்களுக்காகவும் எனக்காகவும் ரசம் சாதம் வடித்தாச்சு. கத்திரிக்காய் குழம்பு இருந்தது வச்சுது, அதை வந்து சூடு பண்ணி வச்சுக்கினேன். அதனால் வந்து பிடிக்கும். ஊர்லேருந்து மாமியார் கொண்டு வந்தாங்க அந்த முள் கத்திரிக்காய். அதில் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் போட்டிருந்தேன். அந்த குழம்பு இருந்தது, அது சூப்பராக இருந்தது. அதனால் வந்து சரி அந்த குழம்பு வச்சுட்டேன். எனக்கு ரசம் ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு. பாப்பாவுக்கு ரசம்.
கொஞ்சம் சிக்கன்லாம் சாப்பிடுவாங்க, அவ்வளோதான். பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு எல்லாமே. சாப்பிட்றதுக்கு எல்லாரும் வந்தாச்சு. பார்த்திங்கன்னா சுட சுட பளபளன்னு பிரியாணிங்க, நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தயிர் பச்சடி, அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அதுக்கப்புறமா வந்து எங்களுக்கு ஒயிட் ரைஸ். அப்படியே கொஞ்சம் நைட்டுக்கும் பாப்பாவுக்கு வேணும், மாமியாரும் கொஞ்சம் சாப்பிடுவாங்க. சாதம் நைட்டில் சாப்பிட்டா தான் அவங்களுக்கு பிடிக்கும். அதனால் ரசம். இதுதான் மதியானம் வந்து லன்ச் எங்களுக்கு. நல்லா சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்து நான் தூங்கிட்டேங்க, டயர்டாக இருக்குதுன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட கேக் வெட்டி கொண்டாட போகிறேங்க. டைம் வந்து எட்டு எயிட் தேர்ட்டி ஆகிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரர் வந்த அப்புறம் தான், அவர் வரதுக்கு லேட் ஆகிடுச்சு. வந்துட்டு அப்புறமா இது ஏதோ ஒரு கேக் சொன்னாங்க, பொண்ணு ஆர்டர் பண்ணாங்க. பார்த்தீங்கன்னா அரை கிலோவே ஆயிரம் ரூபாய். ஆனால் செம்ம டேஸ்ட்டுங்க. அப்படியே வீடியோ கண்டினியூ ஆகுது பாருங்கள்.
சாக்லேட்டா?
ஐநூறு ரூபாய் தானே
சாக்லேட் அதான் எனக்கு தெரியாது, அப்புறமா தான் சொல்றேன். ஆயிரம் ரூபான்னு சொல்லு. நீ ஒரு கிலோ வாங்க சொல்றேன். இந்தா.
ஆமா, கட் பண்ணும்போது கட் பண்ணல பர்த்டேக்கு.
ஏய் வாயேண்டா.
என்னம்மா ரெண்டே ரெண்டு வச்சு கரெக்டா வச்சுக்கிறேன்.
அது வேற.
போடு போட ஓவரா பண்ண.
பின்னாடி ஏன் ஊது ஊது வைக்குமா மாமா கூட சேர்ந்து
ஆ
போய் நில் போ.
வெளிச்சம் பத்தாத மாதிரி.
வெளிச்சம் பத்தலையா? இவ்வளவு இதுக்கு மேல
என்ன அது? இது இது இதுல கிளீனா இல்லையே, அதுக்கு சொன்னேன்.
பிரைட்னஸ் ஃபுல்லா இருக்க பாரு.
அது ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. சரி விடு.
அடா
ஏன்
ஏய் ஊதுடா.
ஊதுடா.
போடுறா, அங்கதானடா போடுறா.
Happy birthday to you.
Happy birthday.
Happy birthday Happy birthday to you. வா சாக்லேட் எடுத்துக்கோ, இப்போ எடுத்துக்கோ வா.
கட் பண்ணு, எடு, இப்போ போய் சாப்பிடு போ.
இந்தா நிறைய சாக்லேட் வேணுமா?
கூட.
வா.
நல்லா இருக்குதா? துண்ணு வேலை வைக்கும்போது
அட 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 சூப்பரா இருக்கா? நான் பாரு.
ஏய் அது போய் கட் ப ஏய்
இரு.
இருடாம்ல. சாக்லேட் எடுத்துக்கோ.
ஆமா,
இந்தாடி கட் பண்ணு.
ஓ மூச்சு மூச்சுல வரலாம் வேணாம்.
எல்லாருக்கும் கொடு, எல்லாருக்கும்.
ரொம்ப டிம்மா இருக்கிற மாதிரியே இருக்குது. டேய் குடு குடு குத்துன்னு வா. ஏ சி ஒழுங்கா இந்த மோனி கட் பண்ணு டக்கு டக்குன்னு. தட்டு எடுத்துன்னு வரேன்.
சாக்லேட் வேணுமா?
ஆயா கொடுக்கலையாடா? எவ்வளோ நேரத்துக்கு போயிருக்க கட்சியில?
ஏன் கிளீனாவே இல்ல?
நான் மிச்சர் கூட வச்சிருக்கோம் கொஞ்சம்.
மிச்சர் சா அத்தெல்லாம் சாப்பிட மாட்டாங்க.
சரி, சாப்பிடாதவங்களுக்கு விட்டுரு, மீதி வை. சரி போய் எடுத்து கொடு போ.
யாரும் சாப்பிட மாட்டாங்க.
இந்தாயா.
ஆய கொடு.
சரண், எது வேணும்? சரி, சாப்பிடுறியா? எது வேணுமா சொல்லு.
சீன் போடாத. ஆமா, அவன் அப்படிதான் பண்ணுவான்.
ஆய், அந்த ஒரு சாக்லேட் தான் அவன் மேல இல்லைன்னா அவன் அதுக்கு மேல.
சரி நீ விடு, நிறுத்தி ஸ்டாப் பண்ணு. ஓகே.
அம்மா, அவன் சாப்பிட்டான்டா, அவனுக்கு குத்தாச்சு.
ஆ குத்தாச்சுடா. ஏய் நீ ஓவரா பண்ணாத. ஆ ப ம் ம் அவன் கொனஷ்டம் பண்ணுவ பாரு, அது பண்ணுவ நீ கரெக்டா.
இந்தாம்மா. சரி, அதே அதே அந்த பிளேட்.
நீ சாப்பிடு.
நானும் தான் சாப்பிட்றேன். நீ பாதி நான் பாதி.
சரி ஓகே, வை. அப்புறம் கொஞ்ச நேரம் நீ சாப்பிடு.
என்ன கோணாரம் முத்து,
நீ சாப்பிட்ற கொஞ்ச நேரம் போது சாப்பிட்ற மூ- மூஞ்சி கூட கவலடி அப்படியே.
அதுக்குள்ள இது உருகி போயிருங்க.
இதுவா?
ஆ
சரி ஓகே, நான் எடுத்துக்கிறேன்.
சரி.
ஜூஸ் வேணும் இப்போ உனக்கு. கிளாஸ் எத்தனை மாட்டியா? கிளாஸ்
வாயாடி என்னடி கிளாஸ் தான். கேக் சாப்பிடலையா? ஆ நல்லதா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா கேக்கா? இதை ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறா?
குளிச்சுட்டு எல்லாரும் நைட்டு சாப்பிடுவான். எடுத்து சாப்பிட்டா அப்போ உதைக்கலாம்.
ம்.
ரெண்டு பேரும்.
அப்படியா?
ம். மா-
கிளாஸ் எடுத்துன்னு வா போ. எப்படி கத்துக்கு பாருங்க பொண்ணுங்க. Super cake. என்ன சொல்ற? கேக்கு ஸ்மாலர், சின்னதா
போனு பெருசா வாங்கினாலும்
கேக்கு சூப்பரா இருக்குது, அவ்வளவுதான் சொல்லணும். நீ கேக்கு கேக்கு சூப்பரா இருக்குதுன்னு சொல்லு.
ஏய், சாக்லேட்டு பெல்ஜியம் சாக்லேட் அதில் யூஸ் பண்ணிருக்கேன்.
வேணுமா வேணுமா?
குடிச்சிட்டியா?
அடுத்த வருஷம் குழந்தை பிறந்தனால இங்க கொண்டாடிப்போம் நம்ம.
யாரு?
மகேஷ் அம்மாவது என்ன அங்க கை தட்ட மாட்டேங்கிறாங்க யாரும். இங்க தட்டணும்ல அந்த மாதிரி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வந்து எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், பாய்.